குறுந்தொகை - பாடல் 386. இயற்றியவர் வெள்ளை வீதியார். பாடல்: வெண்மணல் விரிந்த வீததைக் கானல் தண்ணந் துறைவன் தணவா ஊங்கே வாடிலை மகளிர் விழவு அணி கூட்டும் மாலையோ அறிவேன் மன்னே மாலை நிலம் பரந்தன்ன புன்கணோடு புலம்புடைத்து ஆகுதல் அறியேன் யானே. திணை: நெய்தல் திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவனின் பிரிவால் தலைவி வருந்துகிறாள். முன்பெல்லாம் நீ மாலை காலத்தில் இவ்வாறு வருந்தாமல் மகிழ்ச்சியோடு இருந்தாயே, இப்பொழுது என்ன ஆயிற்று? தலைவன் விரைவில் வந்து விடுவான். நீ இவ்வாறு வருந்துவது சரியன்று என்று தோழி கூறுகிறாள். அதற்கு தலைவி, மாலை காலம் இத்துணை துன்பத்தையும் தனிமையையும் தரும் என்பதை தலைவன் பிரிவதற்கு முன் நான் அறிந்திலன் என்று கூறுகிறாள். பாடல் விளக்கம்: தோழி வெண்மையான மணல் பரவிய மலர்கள் செறிந்த சோலையை உடைய குளிர்ந்த கடற்துறையை உடைய தலைவன் என்னை பிரிவதற்கு முன்பு நான் தூய அணிகலன்களை அணிந்த மகளிர் விழவுக்குரிய அலங்காரங்களை செய்து கொள்கின்ற மாலை காலத்தையே அறிந்திருந்தேன். இப்பொழுது அது கழிந்தது. அம்மாலை காலம் நில உலகம் முழுவதும் பரவியது போன்ற பெரிய துன்பத்தோடு வருத்தத்தை தரும் தனிமையை உடையது என்பதை நான் அப்பொழுது அறியேன். நன்றி.